Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வாயில் வைத்தவுடன் கரையக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நான் ஒரு பேன் எடுத்திருக்கேங்க. பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அரை லிட்ரு பாலுங்க. பால் ஆட் பண்ணிக்கலாம். பேனில் பால் ஆட் பண்ணி நல்லா பால் வந்து காயணும். பாருங்கள், பால் கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிக்கிட்டே வருது. இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரணும். பால் பொங்கி வந்ததும் ஒரு கரண்டியை வச்சு நம்ம நல்லா கிண்டி விடலாம். எந்த அளவுக்கு நம்ம கிண்டி விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதே போல் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கணும் பாலை. ஒரு கால் மணி நேரம் பால் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போதே நம்ம நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். சர்க்கரை ஆட் பண்ணி நம்ம நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கால் கப்பு பால் பவுட்ரு சேர்க்குறேங்க. பால் பவுட்ரு சேர்த்து நம்ம நல்லா கட்டிகள் இல்லாத கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டி விடணுங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் கடல் பாசி எடுத்துருக்கேங்க. கடல் பாசி வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு பால். ஆட் பண்ணிக்கலாங்க கடல் பாசியை. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம கரண்டியை வச்சு நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். கடல் பாசி வந்து நல்லா கரையணும். அதனால் நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் கரையுங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போடுறேன். ஏலக்காய் தூள் போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்கக்கூடாதுங்க. அதனால் நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டும் போது நல்லா கொதித்து நுர பொங்குற அளவுக்கு வருங்க. நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி திக்கான பதத்துக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் 2 டம்ளர் எடுத்திருக்கேங்க. டம்ளரில் எண்ணெய் தடவி நான் வச்சுருக்கேங்க. இப்போ பால் கடம்பு ரெடியாக இருக்குது. நம்ம டம்ளரில் எடுத்து ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாங்க.
இல்லை டம்ளரில் வழியிற மாதிரி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் இதுவாக அளவாக நம்ம ஊற்றிக்கணுங்க. அதே போல் ரெண்டாவது டம்ளர்லேயும் நான் ஊற்றிட்டேன். இப்போ இது வந்து நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், ஓரங்கள்லாம் நல்லா ஆறி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் கவுத்து நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. அழகாக வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது பார்த்திங்களா? அதே போல் இன்னொன்றையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக நான் தட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நம்மளோட பால் கடம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இறங்குது பாருங்கள் கத்தி. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளோட பால் கடம்பு ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் வேணும் இல்லை ஸ்வீட் வேணும்னு ஏதாச்சும் கேட்டாங்கன்னா நீங்கள் இதே போல் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.